இந்த நோன்பு வந்து ஒவ்வொரு இஸ்லாமியர்களுடைய ஐந்து கடமைகளில் முக்கியமான கடமையாக இந்த நோன்பு இருக்குது. இந்த நோன்புல வந்து ஒவ்வொரு மனிதனுக்கும் பசின்னா என்னன்னு தெரியணும். அவனுடைய இச்சைகளை எல்லாம் அடக்கி தன்னுடைய மனதாசைகளை கட்டுப்படுத்தி தன் மனத்தை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு மாபெரும், நம்மை வருத்தி கொள்ளக்கூடிய ஒரு மாபெரும் ஒரு நிகழ்வு தான் இந்த நோன்பு. சூரியன் உதிப்பதற்கு முன்னே நம்ம உணவருந்தி சூரியன் மறைந்தவுடன் தான் நம்ம உணவருந்த முடியும். உங்க எல்லாருக்கும் தெரியும், இந்த புனித ரமலான் மாதத்தில் ஒவ்வொரு இஸ்லாமியரும் நாற்பது நாள் நோன்பு இருக்கிறது அவனுடைய கடமை. இந்த நாற்பது நாள் நோன்பு முடிகிறப்ப இன்னைக்கு வந்து இருபத்தி ஏழாவது நோன்பு. இந்த இருபத்தி ஏழாவது நோன்புல வந்து நோன்பை எல்லாம் கடந்துட்டோம் அப்படின்னு சொல்லி லைலத்துல் கதர்ன்ற ஒரு மாபெரும் இறைவை நம்ம இரவை நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். இஸ்லாம் மதத்தில் வந்து தர்மம் செய்வது கடமையாக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இந்த தர்மம் செய்வது வந்து இந்த மதத்தில் வந்து கடமையாக்கப்பட்டிருக்கிறது. இந்த கடமைகளை வந்து ஒவ்வொரு இஸ்லாமியரும் தன்னால் இயன்றதை தன் வாழ்நாளில் சம்பாதித்ததை மூணில் ஒரு பங்கு நம்ம தர்மம் பண்ணணும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இதுவரையிலும் பதினைந்து ஆண்டு காலமாக இங்கே இருக்கக்கூடிய எங்களுடைய மக்களுக்கு மட்டும் இல்லாமல் அனைத்து மக்களுக்கும் நாங்கள் மதங்கள் பார்க்காம எங்களால் முடிஞ்ச உதவிகளை செஞ்சிட்ருக்கோம். நிச்சயமாக இந்த உதவிகள் தொடரும். உங்கள் அனைவருக்கும் என் இனிய ரமலான் திருநாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஆ தமிழக வெற்றி கழகத்தில் உங்களை இணைய சொல்லி விஜய் தரப்புல இருந்து அஹ், கோரிக்கைகள் வந்துட்டு இருக்கு, அழைப்பு வந்துட்டு இருக்குன்னு சொல்றாங்க. அது உண்மையானா?
ஆனால் நான் திமுகவில் இருக்கேன், சிறுபான்மை பிரிவில்.
இல்ல இருக்கீங்க, உங்களுடைய உங்களுடைய ஆதரவு தேவை அப்படின்ற அழைப்பு வருதுன்னு சொல்லி சொ- கேள்விப்பட்டேன்.
அதெல்லாம் ஆனால் நான் வந்து ஏன் அதிமுகவில் இருந்தால் அங்கே இருக்க விஷயங்கள் எனக்கு பிடிக்காம என்னைக்கு தளபதியின் தலைமையின் கீழ் வந்தனோ இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நான் உண்மையாக இருப்பேன். உயிர் உள்ளவரை திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பயணிப்பேன். என்னுடைய தலைவராக வந்து தளபதி ஸ்டாலின் அவர்களையும், அப்பான்னு இப்போ கூப்பிட்றல அப்பா ஸ்டாலின் அவர்களையும், அவருக்கு பின்னாடி எங்கள் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நாங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். நிச்சயமாக திமுகவுடன் பயணிப்போம். ஏன்னா இன்னைக்கு திமுக அரசு தான் இஸ்லாமிய மக்களுக்கு இன்னைக்கு கூட சட்டமன்றத்தை தீர்மானம் போட்டிருக்காரு, வக்ஃபு வாரிய திருத்த சட்டத்தை எதிர்த்து தீர்மானம் போட்டிருக்காரு முதலமைச்சர். அது மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் சிஏஏ என்ஆர்சி சட்டத்தை வந்து மத்திய அரசு அமுல்படுத்த நினைக்கிறப்ப முதல் முறையாக இந்தியாவிலேயே தீர்மானம் போட்டு சட்டமன்றத்தில் நம்ம சிஎம் தான். அதனால் இஸ்லாமிய பெருமக்கள் எல்லாரும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு சப்போர்ட்டாக இருக்கும். எங்களை எந்த கட்சியை எங்களை கூப்பிட்டாலும் நாங்கள் போகிறதுக்கு தயாராக இல்லை. இந்த கட்சியில் தான் பயணிப்போம். உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை ரமலான் திருநாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஓகே.